சர்தார் தோ ஆலம் சர்வரே காயினாத் சய்யிதுல் வுஜூத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபிகள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவுலியாக்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், ரப்பஹக்கு ஜல்ல ஜலாலு இந்த மஜ்லிஸில் அமர்ந்ததை போன்று நம்மவர்களையும் நாம் சார்ந்தவர்களையும், குறிப்பாக காயிதே மில்லத், ஹாதிமுல் மில்லத், முஹிப்புல் உலமா பிஸ்மி யூனுஸ் ஹாஜி சாஹிப் அவர்களுடைய பெற்றெடுத்த பெற்றோர்கள் அனைத்து பேர்களையும் நாம் சார்ந்தவர்களையும் இன்று தினம் வஃபாத்தான பெருமக்களையும் அல்லாஹு அவருடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸில் அஅலாவில் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று துஆ செய்து இந்த நிகழ்வுடைய தலைவர் மற்றும் டிஎம்ஜேவுடைய ஒப்பற்ற தலைவர் தங்கள் உஸ்தாத், மர்கஸ் சகாஃபா இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டியுடைய டைரக்டர் மூசா சகாஃபி, அதுபோல் இங்கு வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், யூனுஸ் ஹாஜியுடைய குடும்பத்தினர்கள், கொல்லாபுரத்தினுடைய மஸ்ஜிதுடைய முத்தவல்லி, நாகூர் ஜாமியா மஸ்ஜிதுடைய இமாம் அவர்கள்,
காலையிலேயே அங்கே பள்ளியாசலில் பார்த்துட்டான்.
முஸ்லீம் ஜமாஅத்தினுடைய தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பல லீடர்ஸ், சுன்னத் ஜமியத்துல் முஅல்லிமீன் அதனுடைய தலைவர் நாசர் ஷாமி, சி.கே. முஸ்தாக், எஸ்எஸ் உடைய பொறுப்புதாரிகள், இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைத்து பேர்களையும் ரப்பஹக்கு ஜல்ல ஜலாலு எல்லா உழைப்பும் அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று இந்த நேரத்தில் துஆ செய்து, பிஸ்மி எஜுகேஷன் சென்டர் இது ஒரு சாதாரண ஒரு ஸ்தாபனமாக நாம் நினைத்து விடக்கூடாது. அருமையான தாய்மார்களே, ஒரு காலகட்டத்தில் நம்முடைய இல்லத்தில் குழந்தைகளுக்கு தாலாட்டு பாட்டு பாடி நீங்க தொட்டில் படுக்க வைத்தீர்கள். இன்னைக்கு அந்த தாலாட்டு பாட்டு உங்களுக்கு மறைந்து போனது. இன்னைக்கு உங்க கையில குழந்தைகள் அழுதால் நல்ல சேட்டலைட்ல இருக்கக்கூடிய ஒன்னா நம்பர் நல்ல ஆப்பிள் போன்கள் கொடுத்து குழந்தைகளை நீங்களே நாசத்தின் பக்கம் கொண்டு போய் கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய மூதாதையர்கள் தொட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகிய முறையில் அன்றைய காலகட்டங்களில் அவங்களுடைய வாயில் ஒரு மந்திரம் வந்தன. அந்த மந்திரம் ஏதாவது இருந்தன? ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ் மா ஃபீ கல்பி கைருல்லாஹ் நூறு முஹம்மது ஸல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான தௌஹீதுடைய உச்சரிப்பு தொட்டில் விடுக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு வலது காதுல பாங்கு சொன்னதிலிருந்து இந்த உலகத்திலிருந்து விடைபெறும் பொழுது ஏதாவது மஸ்ஜிதுடைய பாங்கோசை கேட்டு அந்த குழந்தையுடைய ரூஹு போன வரலாறுகள் நம்மிடத்தில் ஆயிரம் உண்டு. என்றால் இன்னைக்கு யாரிடத்தில் எது தீன் இருக்கிறோமோ அந்த தீனில் அத்தனை விஷயங்கள் கேள்விக்குறியாக்கப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையா இன்னைக்கு தீனில ஒவ்வொரு ஒவ்வொன்றா கேள்வியாக்கப்பட்டிருக்கிறது. பர்தா கேள்வி, ஹிஜாபு கேள்வி, குர்ஆன் ஓத சொன்னால் கேள்வி, சுன்னத்தில் வழிமுறை நடக்க சொன்னாலும் கேள்வி. இப்படி கேள்விக்கு மேல் கேள்விக்கு அடுக்கிக் கொண்டு ஈமானை பறக்க விடுகிறார்கள். ஒரு உண்மையான முசல்மான் எப்படி வாழணும் என்று ஒரு மஹல்லால இருக்கக்கூடிய ஜமாஅத்துக்கு பொறுப்புதாரி உண்டு. இந்த சமுதாயத்திற்காக வேண்டி பல்வேறு ஸ்தாபனங்களுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய பிஸ்மி யூனுஸ் ஹாஜி அவர்கள் இங்கு ஸ்தாபனத்தை உண்டாக்கி என்னுடைய ஊருடைய மக்கள் அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்த மக்களாகிறோம் என்பதற்காக வேண்டி அதில் அடிப்படை யாரு? 4 பெண்கள், ஆண்கள் எத்தனையோ பேர்கள் கமாலியத்தானவர்களால், என்றால் பெண்கள் 4 பேர்களாக கமாலித்துள்ளவர்கள். அது ஒண்ணு இம்ரான் அவர்களுடைய மகள் மரியம் பீவி, அடுத்த ஃபிரௌனுடைய இம்ரானுடைய மகள் மரியம் பீவி, இரண்டாவது ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா, மூணாவது ஹுவைலுடைய மகள் அன்னை ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு, நாலாவது ஃபாத்திமத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த 4 பேர்கள் இஸ்லாத்தில் கமாலியத். அன்னை ஆயிஷா பீவியை பற்றி கேட்கப்பட்டது, நபியே நீங்க நிக்காஹ் செய்யப்பட்ட பெண்கள்ல ஆயிஷா பீவி தான் பாக்கிலா கன்னி பெண்ணு, அவங்களை பற்றி சொல்லி என்று கேட்ட பொழுது அந்த திருவாய் மலர்ந்து சொன்னாங்க முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய ஆயிஷா, ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவி ஆயிஷாவை கூப்பிடும் பொழுது இமாம் புகாரியில பார்க்கலாம், ஆயிஷு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரீரத்தில் சொன்ன அன்புக்குரியவர்களே, நல்ல ரொட்டியும் கறியும் வச்சு சாப்பிடக்கூடிய உணவுக்கு ஒரு டேஸ்ட். கணவன் வீட்டுக்கு வந்தால் மனைவி கொடுக்கக்கூடிய உணவை இன்பத்தோடு சாப்பிட்டு இருவர்கள் சேர்ந்த அந்த முகத்தில் பார்க்கக்கூடிய அந்த புன்னகை இருக்கிறது அல்லவா, இன்னைக்கு அதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போனது. இன்னைக்கு எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு எல்லாம் போய்விட்டது. உணவு தொட்டு குடும்ப வாழ்க்கை தொட்டு, ஏன் இன்னைக்கு கடைசி காலகட்டம் வரை மருத்துவமனையில போய்விட்டது நம்முடைய மரணம். அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. அருமையானவர்களே, உத்துபல் இல்ம மினல் மஹதி இலல் லஹத், தொட்டிலிருந்து கபருக்குழி வர இல்மு தேடணும் என்று சொல்லப்பட்ட மார்க்கமாக இந்த தீன். தொட்டிலில் இருந்து நீ படிக்க வைக்கணும், தீனுடைய இல்மு சொல்லிக் கொடுக்கணும். அழகுள்ள பண்புள்ள பணிவுள்ள தாழ்மையான சமுதாயத்தை முகமது சாதிக் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைநாட்டி சென்றார்கள். என்றா இன்னைக்கு அன்புக்குரியவர்களே, இங்க சாதாத்துவர்கள் உண்டு, பலர்கள் பேசுவது ஒன்று ரெண்டு விஷயம் மட்டும் உங்களுக்கு முன்னாடி சொல்லித் தருகிறேன். அருமையானவர்களே, நீங்கள் உம்ரா செய்திருப்பீர்கள். ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹா கபர் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் ஜன்னத்துல் முஹல்லால் இருக்கிறது. ஆயிஷா நபியோடு ஏனைய மனைவிமார்கள் கபர் எல்லாம் ஜன்னத்துல் பகீல் இருக்கிறது. ஒரே ஒரு ரசூலுல்லாஹ் மனைவி மைமுனத்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவருடைய கபர் நீங்கள் மதீனாவுக்கு போகக்கூடிய வழியில் ஹஜ்ஜுல் இருக்கிறது. ஏன் மைமுனத்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொல்லும் பொழுது தஃசீர்களை பார்க்கலாம். அருமையானவர்களே, மைமுனத்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நபியே, நான் வஃபாத்தானா எங்க என்ன அடக்கம் செய்யணும் தெரியுமா? நமக்கு ரெண்டு பேருக்கு நிக்காஹ் நடந்து குடும்ப வாழ்க்கை எந்த இடத்துல நம்ம தொடக்கம் குறிச்சோமோ அந்த இடத்துல நமக்கு கபர் வேணும் என்று மைமுனத்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு. அது காரணத்தில் அன்புக்குரியவர்களே, ஜன்னத்துல் முஹல்லாவில் ஹதீஜா பிவியுடைய கபர் இருக்கும் பொழுது, ஏனைய மனைவிமாருடைய கபர்கள் ஜன்னத்துல் பக்கியில் இருக்கும் பொழுது, மைமூனா என்று சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹுடைய மனைவி தன்னுடைய குடும்ப வாழ்க்கை இடம், தான் குடும்ப வாழ்க்கை நடத்தின இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னு சொன்னால் இல்லறம் அப்படி ஒரு நல்லறம், அது சொர்க்கம் வரம் செல்லணும், சொர்க்கத்திலும் இருக்கணும் என்று தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிந்திச்சாங்க. தாஹா நபியோடு வாழ்க்கை, தாஹா நபியோடு நாம் மறுமையிலும் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய நல்ல நசீபுள்ள ஒரு பெண் மக்களை இந்த கொல்லாபுரத்தில் தேர்ந்தெடுக்கணும் என்பதற்காக வேண்டி பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ரப்பு ஜல்ல ஜலாலுஹு படைத்த ஒரு ரப்புடைய பெயரை கொண்டு ஓதுவீராக என்று சொல்லக்கூடிய நல்லதொரு ஸ்தாபனத்தை இந்த இடத்தில் துவக்கம் குறிக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, இன்னைக்கு சமூகம் சீரழிக்கப்படும் பொழுது, அன்று பலஸ்தீனில் லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்படும் பொழுது, உலகத்துடைய நானா பாகத்தில் இந்த முஸ்லிம் வந்து வேதனைப்பட்டு வரும் பொழுது, இன்னைக்கு இந்த கொல்லாபுரத்தில் அன்புக்குரியவர்களே, இந்த சகோதரிகளுக்கு உங்களுக்காக வேண்டி ஒரு தீனுடைய சிதமத்துக்காக வேண்டி ஒரு இரவு பகலாக ஒரு ஸ்தாபனத்தை உண்டாக்கி இங்குள்ள ஆலிம்களாக ஆலிமாக்களை உண்டாக்கி மக்தப மதரசாவில் ஓதக்கூடிய குழந்தைகளுக்கு அழகிய கல்வியை புகட்டி நல்லதொரு சமுதாயத்தை இந்த சமுதாயத்திற்கு நான் எடுத்து செல்ல வேண்டும், எனக்கு அது ஆகிரத்தில் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று சொல்லி அந்த நல்ல உள்ளம் படைத்து இருக்கிறார் அல்லவா? நாம் அல்லாஹ் அவருக்காக வேண்டி துஆ செய்வோம், அல்லாஹ் கபூல் செய்வானாக. இனியும் மேலும் இந்த பணிகள் தொடர்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு முன்னாடி சொல்வதற்கு உண்டு அருமையானவர்களே. நான் சிந்திச்சு பார்க்கணும். கேரளாவில 5 பெண்மக்களை பெற்றெடுத்து, 5 பெண்மக்களை பெற்றெடுத்து கல்ஃப் நாட்டில் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தான். அல்லாஹ்வுடைய ஒரு நாட்டம், திடீரென அட்டாக் வந்து இறந்து போயிட்டான் கணவன். வழி இல்லாமல் ஒரு வசதியான வீட்டில் போய், வசதியான வீட்டிலே தாய் போய் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துயரப்பட்டு கிடைக்கக்கூடிய காசுகள் கிடைச்சு அந்த தாய் அந்த பெண்மக்களை கல்வி புகட்டி ஒவ்வொன்றா படிச்சு வசத்துக்கு பெருமக்களை 5 பெண்மக்களையும் டாக்டராக்கி பார்த்த பொழுது நான் சிந்திச்சு பார்க்கணும். அருமையானவர்களே, பட்டம் பெறலாம், விருதுகள் வாங்கி வைக்கலாம் என்றால் இந்த வினாடி நான் வஃபாத்தானால் உன்னுடைய ஜனாசாவுக்கு பக்கத்தில் இருந்து ஒரு சூரத்துல் ஃபாத்திஹா, ஒரு சூரத்து யாசீன் அது ஓதி உன்னை கபர்ல கொண்டு வச்சு நாளைக்கு ஒரு மகன் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஜுமாவுக்கு பிறகு கபர்ல வந்து அஸ்ஸலாமு அலைக்க யா அபி, அஸ்ஸலாமு அலைக்க யா உம்மி, என்ன 9 மாசம் பெற்றெடுத்த தாயவர்களே, ஆயிரம் ஆயிரம் வேதனை சுமந்து பெற்றெடுத்த தாயே, உன்னுடைய கபரு அல்லாஹ் விசாலமாக்கட்டும் என்று துஆ செய்யணும் என்று சொன்னால் மதரசாக்கள் மூலமாகத்தான் அந்த துனியா மதரசாக்கள் மூலமாகத்தான் தெய்வம் அழைக்கும். உன்னை நீ கபரில் உன்னை படுத்ததற்கு பிறகு வீட்டில் உட்கார்ந்து கொண்டு குர்ஆனை ஓதி என்னை 10 மாசம் சுமந்தவள், என்னுடைய இரவெல்லாம் எனக்காக வேண்டி கண் விழித்தவள், தாயை பற்றி கண்ணீர் விட்டு அதிகாலையில் போனால் இரவு வரை கஷ்டப்பட்டு வளர்க்கப்பட்டு தன்னுடைய ரத்தமெல்லாம் நீராவியாக்கி வேர்வையாக்கி சுத்தப்பட்டு என் அருமை தகப்பனார் ரப்பே ஆறடி மண்ணில் படுத்திருக்கிறார். ரப்பே கபருடைய நிலைமை நீ அறிந்தவன் என்று சொல்லி உனக்காக வேண்டி துஆ செய்யும் ஸ்தாபனம் ஏது என்ற மதரசாக்கள். அப்படி ஒரு ஸ்தாபனத்தை இந்த கொல்லாபுரத்தில் உண்டாக்கி நல்ல ஒரு சிலபஸ் போட்டு உங்களுக்கு சமூகத்துக்கு முன்னாடி 3 ஆலிமாக்களையோ சமூகத்தில் சமர்க்கப்படும் பொழுது 3 முத்துக்களை இந்த சமுதாயத்திற்கு இதோ உங்களுக்கு முன்னால் சமர்க்கப்படுகிறார்கள். அதுக்கு அந்த குடும்பத்துக்கு உயர்ந்த ஒரு குணம்தான் அருமையானவர்களே. சொந்தம் உலகத்துல முதல் முதல் யூனிவர்சிட்டி மொராக்கால ஒரு பெண்மணி தான் கட்டினாங்க என்று வரலாறு இருக்கும் போது தன்னுடைய மருமகன் உஸ்மான் சுஃபியை இங்கு உட்கார்ந்து வச்சு அழகு பார்த்து அந்த கிராத்துவாத வச்சு அழகு பார்த்தார்களவா? இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய மகன், இந்த மருமகன், இந்த மருமகன் நல்ல தீப்பற்றுள்ளவர் ஆகணும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த குடும்பத்துக்கு இஸ்ஸத் ஏற்படுத்தி கொடுப்பானாக. மென்மேலும் இந்த ஸ்தாபனத்தை அல்லாஹ் உயர்த்துவானாக. இதற்காக உழைக்கப்பட்ட இந்த குடும்பத்துக்கு ரப்பு ஜல்ல ஜலாலு என்றென்று நல்வாழ்வு வழங்குவானாக என்று துஆ செய்து இவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இதனுடைய இந்த நூறானியத்தை போல அல்லாஹ் அந்த கபரில் ஒளிமயமாக்குவானாக என்று முஸ்லிம் ஜமாஅத் சார்பு துஆ செய்து விடைபெறுகின்றேன். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ரத் அவருடைய வாழ்த்துரை அல்ல, இது மிகப்பெரிய ஒரு பேருரையாக வழங்கியிருக்கின்றார்கள். நம்முடைய கல்வையெல்லாம் தட்டி எழுப்பியிருக்கின்றார்கள். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் இதை சிந்திக்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றோம். நிதர்சனமான சில செய்திகளை இங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள். இவ்வளவு பொருளாதாரத்தை அள்ளி தந்து இவ்வளவு பெரிய நிறுவனத்தை இங்கே அர்ப்பணித்திருக்கின்ற அண்ணன் அவருடைய கனவு நினைவாக மாத்திரமல்லாமல் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலுக்கும் பொருத்தமான இந்த கல்வி ஸ்தாபனத்தை நாம் அவர்களிடத்தில் நம்மிடத்தில் அவர்கள் எதிர்பார்ப்பது பொருளாதாரத்தை அல்ல, உங்களுடைய குழந்தை செல்வங்களை நீ கொண்டு வந்து கொடுங்கள், நாங்கள் மாணிக்கமாக மாற்றித் தருகிறோம் என்ற உத்தரவாதத்தை தர இருக்கின்றார்கள். எனவேதான் இப்பதனை தொடர்ந்து இந்திய இஸ்லாமிய கல்வி வாரியம் சிலபஸ் அடிப்படையில் நடத்தப்படும் மக்தப் மதரசாக்களில் பணிபுரியும் மதரசாக்களின் உஸ்தாதுமார்கள் அமைப்புதான் SJM சுன்னத்துல் ஜமாஅத் ஜமியத்துல் முஸ்லிமீன் என்ற அமைப்பு. இதன் சார்பாக நேற்றும் இன்றும் ஒரு பயிலரங்கம் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதற்கு துணை நின்ற இடம் தந்து எல்லா வகையிலும் ஒத்துழைப்பும் ஆதரவும் நல்கி அனுசரணை தந்த இந்த பிஸ்மி எஜுகேஷன் ட்ரஸ்டுடைய நிறுவனர் அருமை அண்ணன் பிஸ்மி யூனுஸ் ஹாஜியார் அவர்களுக்கு இப்பொழுது கண்ணியம் செய்யப்படுகிறது. அதற்கான அந்த பெருமக்கள் பொறுப்பாளர்கள் தயவு செய்து மேடைக்கு வந்து நேரத்தின் அருமை கருதி சீக்கிரம் வந்து அவர்களுக்கு அளித்துவிட்டு அதனைத் தொடர்ந்து நம்முடைய கண்ணியத்திற்குரிய உஸ்தாத் தங்கள் உஸ்தாத் அவர்களுக்கு இந்த அமைப்பின் சார்பாகவும் நினைவு பரிசையும் வழங்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே பதிவு செய்கின்றோம்.
நன்றி. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத். அல்ஹம்துலில்லாஹ். அதனைத் தொடர்ந்து நம்முடைய கண்ணியத்திற்குரிய தங்கள் உஸ்தாத் அவர்களுக்கும் கண்ணியம் செய்யப்படுகிறது. ராஜா மாஷா அல்லாஹ். மஹ்லரா அரபிக்களுடைய தகுதிமிக்க முதல்வரும் அந்த பிள்ளைகள் பாடம் சொல்லிக் கொண்ட அழகை பார்த்தீங்கன்னா ஒரு தகப்பன் உட்கார்ந்து நடுவில் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது போன்ற ஒரு காட்சியை நாங்கள் நேரில் கண்டிருக்கின்றோம். சிறந்த பேச்சாளர், சையது வம்சத்தை சார்ந்த அந்த பெருமானார், அந்த பெருமகனார் நம்மிடையே நம் உருவுக்கு வந்து சிறப்பித்திருப்பது நமக்கு கிடைத்த பாக்கியமாக நாம் கருதுகின்றோம். இப்பொழுது வாழ்த்துறையின் வரிசையிலே அடுத்ததாக நாம் அழைப்பது எம் அப்துல் நாசர் ஹிஷாமி, ஊட்டியிலிருந்து வருகின்றிருக்கின்றார்கள். மாநில தலைவர் SJM அவர்கள் இப்பொழுது சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله الفائزين برضا الله ما بعد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் கூடிய தங்கள் ஹஸ்ரத் அவர்கள் மற்றும் உலமா பெருமக்கள், முஹிப்புல் உலமா யூனுஸ் உலமா பெருமக்கள், தாய்மார்கள், சகோதரி சகோதரர்கள் எல்லாரும் மீதும் அல்லாஹ்வின் நல்லாட்சியும் ரஹ்மத்தையும் பர்க்கத்தையும் அல்லாஹ் பொழிவானாக. மேலும் குறிப்பாக இந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய யூனுஸ் ஹாஜியார் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் மேலும் மேலும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்கொடையையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரு பார்வையையும் பெறக்கூடியதான ஒரு நல்ல முன்மாதிரியான குடும்பமாக்கி அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவானாக. கண்ணியமுள்ளவர்களே, அதிகமான நேரம் பேசக்கூடியதான நேரம் அல்ல என்று எனக்கு தெரியும். ஆகவே இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு வருகை தந்த அனைவர்களுக்கும் துவா செய்வதோடு பட்டத்தை பெற்று செல்லக்கூடியதான ஆலிமா பெருமக்களும் அதற்கு உறுதுணையாக நின்ற யூனுஸ் ஹாஜியாரை அவர் குடும்பத்தையும் வாழ்த்துவதற்கான நினைக்கிறேன். அதோடு சேர்ந்து ஒரு சிறு செய்தியை மட்டும் உங்களிடம் எடுத்து சொல்லி என்னுடைய வாக்குகளுக்கு விராமத்தை விடுகிறேன். எஜுகேஷன் போர்டு ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய நிறுவனம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய எஜுகேஷன் போர்டு ஆஃப் இந்தியா என்ற பெயரில் அதனுடைய சிலபஸ் தான் இந்த பிஸ்மி எஜுகேஷன் சென்டரில் நடக்கின்றது. இந்தியாவிலே பெரும்பாலும் மாநிலத்திலும் அதுபோன்று இந்தியாவுக்கு வெளியிலே Saudi Arabia, Kuwait, Qatar, Australia, America போன்ற பல நாடுகளிலும் இந்த சிலபஸ் நடைமுறைக்கு இருக்கின்றது. தற்போது 12,000க்கு மேல வரக்கூடியதான மதரசாக்கள் பல லட்சக்கணக்கான குழந்தைகளும் படித்து வருகின்ற இந்த நிறுவனத்தின் கீழ் அதனுடைய ஆசிரியர் சங்கத்துடைய பெயராகவும் SAM என்று சொல்லக்கூடிய சுன்னத் ஜமாஅத் ஜமியத்துல் முஅல்லிமீன். அந்த எஜுகேஷன் போர்டு ஆஃப் இந்தியாவுடைய கீழ் நடக்கக்கூடியதான 12,000 வரக்கூடியதான மதரசாக்களில் நம்ம ஸ்கூல்களில் +2 எக்ஸாம் நடக்கிறது போல பப்ளிக் எக்ஸாம் நடைபெறுவது வழக்கம் எல்லா வருடமும். ஒரு சந்தோஷமான செய்தி ஏனென்றால், கடந்த வருடத்தில் 2025 நடந்ததான பப்ளிக் எக்ஸாமுடைய தமிழகம் சார்ந்திருக்கக்கூடியதான ஆயிரக்கணக்கான மதரசாக்களில் மிக சிறந்த மதிப்பெண்ணோடு கூட வெற்றி பெற்ற மதரசா நமது பிஸ்மி மதரசாவாகும் என்ற செய்தி கூட இந்த நேரத்தில் தெரிவிப்பது மிக சந்தோஷமான விஷயமாகும். அதற்காக பாடுபட்ட அசரத்துமார்கள், உதவியாக இருந்த யூனுஸ் ஹாஜியார் மற்றும் அனைவர்களுக்கும் வல்ல ரஹ்மானாகிய அல்லாஹ் மிகப்பெரிய நற்பலனை அல்லாஹ் வழங்குவானாக என்ற துவாவை வாழ்த்தாக தெரிவித்து, வஆஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நேரத்தை சுருக்கி தந்து கடல் தண்ணீரை கூஜாவில் அடைத்து கொடுத்தது போல வாழ்த்துறையை சுருக்கி தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நன்றியை தெரிவித்து அடுத்தபடியாக நம்முடைய வாழ்த்துறை வழங்க.
الحمد لله والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. Respected scholars, dear my brothers and sisters, I'm very happy to stand with proud to felicitate the graduates of this function. Alhamdulillah, today it's a profound moment as the graduates from Bismi Education Center, they're getting the sanad from renowned scholars of the time. And we have been seeing and watching many of convocation ceremonies all around the world, notably here in Tamil Nadu also. And what kind of a difference or peculiarity we can notice in such a function that we are watching today here. Dear my brothers and sisters, this is not only a conferring of certificates or giving away some awards or putting some prefixes or titles or suffixes, some alima or basima or something else. In English, then this knowledge is known as spiritual knowledge, whereas in Islam, it is known as Ruhani, Ilm Ruhani. So this knowledge has a spirit, as a life. That is why this knowledge is being called as spiritual knowledge. And where we can find that spirituality or the spirit or the ruh or the life in the knowledge. This knowledge is never ending. It will be continuously processing till the Qiyamah. And when it was started from the emerge of this world. It means the knowledge that our beloved graduates, they imbibed, they gained from this institution, Bismi Education Center, is a spiritual knowledge. It has a spirit, it has a life, as the ilm or the knowledge that they sought is taken from their scholars or their teachers, and that goes till the Prophet Muhammad sallallahu alaihi Wasallam with a lot of chains. It is a connection from the first scholar till the Prophet Muhammad sallallahu alaihi wasallam. And not only that, from the beloved Prophet Muhammad sallallahu alaihi wasallam, it connects to the angel Jibreel alayhi salam. And not only from there, the knowledge from Jibreel, it goes all the way to the beloved, to our Almighty Allah subhanahu wa ta'ala. It means the knowledge from Allah, it handing over, and we are conferring by certificates till the last person, whenever he is getting the certificate. It means the spirituality, the life knowledge that from Allah, it is being given to the last member. It has a connection, it is alive, and this knowledge is never ending. All the philosophical thoughts, all the scientific rules and regulations and theorems, everything will be changed, except the thoughts, the idea, the theology, the ideology of Islam never getting changed. So I would like to congratulate all the graduates of this function in this very late moment. I know the time is ticking.